வணக்கம் மக்களே. நமக்கு பெரியவர்கள் நகைச்சுவையாக சில நாடோடி கதைகளை சொல்வதுண்டு. அதில் ஒன்றுதான் சுண்டலிக்கு சுண்டலிதான் கணவன் என்பது. அதை பற்றி காணலாமா? ஆழம் நிறைந்த ஆற்றில் ஒரு நாள் சக்தி வாய்ந்த மந்திரவாதி ஒருவன் நீந்தி கொண்டிருந்தான். சுண்டலி ஒன்று தண்ணீரில் தத்தளிப்பதை பார்த்து அதை அன்போடு காப்பாற்றினான். தனது மந்திர சக்தியால் அந்த சுண்டலியை ஒரு அழகான பெண்ணாக மாற்றிவிட்டான். இந்த உலகிலேயே வலிமையான ஒருவனுக்கு அந்த அழகு பெண்ணை திருமணம் செய்து வைக்க நினைத்தான். சக்தி குறையாமல் வலிமையுடன் திகழ்வது சூரியன் தான். எனவே சூரியனுக்கே மணமுடிப்போம் என்று நினைத்து சூரியனை அழைத்தான். ஆனால் சூரியனை பார்த்த சுண்டலி பெண்ணோ, ஐயையோ, சூரியனை யார் கட்டிக்கொள்வது? அவனோ நெருங்க முடியாத நெருப்பு கோலம். மேலும் சூரியன் எப்போதும் பரபரப்பாகவே இருப்பான். உலகிற்கு ஒளி தருவதற்காக நகர்ந்து கொண்டே இருப்பான். நான் சூரியனை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் சூரியன் தானே மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்று கேட்டான் மந்திரவாதி. இதை கேட்டுக்கொண்டிருந்த சூரியனோ, நான் சக்தி வாய்ந்தவனா? இல்லை இல்லை, என்னை விட சக்தி வாய்ந்தவன் மேகம்தான். என்னையே மறைத்து சில நேரம் சக்தி இழக்கச் செய்து விடுவான் என்று கூறியது. சரி அம்மா, நான் மேகத்தை அழைக்கிறேன், நீ மேகத்தை திருமணம் செய்து கொள் என்று சொல்லிவிட்டு மேகத்தை அழைத்தான். மேகத்தை பார்த்த சுண்டலி பெண், இவன் கருநிறம் கொண்டவனாக இருக்கிறான் அப்பா, எந்த நேரத்திலும் மழையை பொழிந்து மக்களையும் அவரது ஆடைகளையும் நனைத்து விடுவான். இவனை எனக்கு பிடிக்கவில்லை, திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றது சுண்டலி பெண். இதை கேட்டுக்கொண்டிருந்த மேகமோ, நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன் கிடையாது, காற்றுதான் என்னை விட சக்தி வாய்ந்தவன், என்னையே விரட்டிவிடும் சக்தி படைத்தவனும் அவன்தான் என்று கூறிவிட்டு சென்று விட்டது. சரி, அப்படி என்றால் காற்றை அழைப்போம் என்று காற்றை அழைத்தான் மந்திரவாதி. காற்றை பார்த்த சுண்டலி பெண்ணோ, காற்று எப்போதும் நகர்ந்து கொண்டே இருப்பான், அவனை திருமணம் செய்து கொண்டால் என்னோடு தங்கவே மாட்டான். சில நேரங்களில் புயலாக சீறி இருப்பதையெல்லாம் உடைத்து விடுவான். எனவே என்னால் முடியாது அப்பா, நான் இவனை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று மறுத்துவிட்டாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த காற்று, நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன் கிடையாது, என்னை விட சக்தி வாய்ந்தவன் மழைதான். அவன் என்னை தடுத்து நிறுத்தி வேறு திசையில் திருப்பிவிடும் ஆற்றல் படைத்தவன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். பிறகு மழையை அழைத்தார் மந்திரவாதி. சுண்டலி பெண்ணை பார்த்து மழையை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டான். சுண்டலி பெண்ணோ இதற்கும் ஆர்வம் காட்டவில்லை. மழை முழுதும் கற்களும் நெருஞ்சி முட்களும் நிறைந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒருவனை யாராவது திருமணம் செய்து கொள்வார்களா என்று வருத்தத்தோடு சுண்டலி பெண் முகம் சுளித்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மழையோ, என்னை விட சக்தி வாய்ந்தவன் சுண்டலிதான். அவனுடைய பற்கள் கூர்மையானவை. என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து துளைத்து துன்புறுத்தி விடுவான். சிறிய சுண்டலிதான் இந்த உலகிலேயே ஆற்றல் படைத்தவன் என்று கூறியது. இதை கேட்ட சுண்டலி பெண்ணின் முகம் மலர்ந்து விட்டது. அதற்கு பிறகு சுண்டலி பெண்ணை சுண்டலியாகவே மாற்றிவிட்டான். பெண் சுண்டலி ஆண் சுண்டலியை தேர்ந்தெடுத்தது. இரண்டும் கைகளை கைகோர்த்து கொண்டு திருமணம் செய்து கொள்வதற்காக அருகில் உள்ள வயலுக்குள் சென்றுவிட்டது. அங்கே தங்களுக்குரிய வீட்டை அமைத்து கொண்டு இன்பமாக இல்லறத்தில் வாழ்ந்து வந்தது. ஓகே மக்களே, இனம் இனத்தோடு தானே சேரும் என்ற பழமொழி உண்டல்லவா? அதுபோல் என்னதான் சுண்டலியை அழகு பெண்ணாக மாற்றினாலும் அது தனது சொந்த ரூபத்திற்கு வந்துவிட்டு தனது வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டு விட்டது. இந்த கதை நகைச்சுவையாக இருக்கின்றதல்லவா? மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.